மலர்களை அள்ளிடும் மனதோடும் மகிழ்வோடும் மலத்தினை அள்ளுகின்றான். மலர்களை அள்ளிடும் மனதோடும் மகிழ்வோடும் மலத்தினை அள்ளுகின்றான். மலையையும் அருவியின் மணியையும் போலெண்ணி வளர்கானல் ஆடுகின்றான். சிலைகளின் மேனியை தழுவுதல் போலெண்ணி செங்கல்லை தழுவுகின்றான். செந்தூரம் நெற்றியில் தீட்டுதல் போலெண்ணி செங்குருதி தீட்டுகின்றான். அப்பாவி என்னுமோர் சொல்லுக்கு இலக்கணம் அவனன்றி யாருமில்லை. ஆனாலும் இந்நாளில் அவனையும் மீறுமோர் அறிஞன் பிறக்கவில்லை. போவதைக் கண்டு கலங்காமல், வருவதைக் கண்டு மயங்காமல், பயந்து பயந்து நடுங்காமல், கோபத்தினாலே குதிக்காமல் இருக்கிறானோ அந்த மனிதன்தான் உறுதியான அறிவு வாய்ந்தவன். எங்கு இருக்கிறான் கடவுள் என்று கேட்பவன் குருடன். உனது கண்களில் பார்வை இருந்தால், உனது இதயம் வஞ்சக நினைவுகளால் சூழப்படாமல் இருந்தால், உனது கைவிரல் நுனியிலே கடவுள் விளையாடுகிறான். உட்புறக் காற்று அப்புறம் போகும் முன், கட்குடம் மைக்குடம் காய்ந்து சாயும் முன், ஓராயிரம் கவி உலகுக்களித்து, நூறாயிரம் தரம் நானே படித்து, தேரா மனதும் தேர்ந்து தெளிந்து, எழுதிய ஏட்டை என் கையில் எடுத்து தலைவன் புத்தக சாலையில் வைப்பேன். தலைவன் புத்தக சாலையில் வைப்பேன். அதுவரை என்னை தனிவழி விடுங்கள், அதுவரை என்னை தனிவழி விடுங்கள்.